எனது பெயர் பி. ஹமிதா பானு. நான் கம்பன் கற்பகம் பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறேன். எனக்கு புத்தகங்களை படித்து அதன் மதிப்புரையை எழுதுவது மிகவும் பிடிக்கும். அந்த வரிசையில் தற்பொழுது நான் எடுத்துள்ள புத்தகம் வள்ளலுக்கும் வள்ளல். இந்த புத்தகத்தை படித்து அதன் மதிப்புரையை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இதில் நான் முதலில் கூறவிருப்பது கருவூர் என்ற மிகவும் பழமையான ஒரு ஊர். இவ்வூரில் பசுமைக்கு குறைவே இல்லாத ஒரு ஊராக இருந்தது. வளங்கள் செழித்தும் கொழித்தும் இருந்தன. இவ்வூரில் இவ்வூரை சுற்றி பழமை வாய்ந்த நதியான ஆன் பொருணை நதி என்கிற ஒரு நதி ஒன்று ஓடுகிறது. இவ்வூரில் உள்ள அரண்மனையை நாம் கைப்பற்ற வேண்டும் என்றால் இவ்வூரை சுற்றி மூன்று அரண்களை அழித்தால் மட்டுமே அப்படிப்பட்ட அரண்மனையை நம்மால் பிடிக்க முடியும். அதனால் இவ்வூரானது மிகவும் பாதுகாப்புடன் வளம் கொழிக்கின்ற ஊராக அமைந்தது. இவ்வூரை ஆண்ட அரசன் சேர மன்னன் ஒருவன். ஒரு நாளில் சோழ வீரர்கள் இவ்வூரை கைப்பற்றும் எண்ணத்துடன் படையெடுத்து வந்தனர். அம்மன்னன் அப் அப்படை வீரர்களை பார்த்த மக்கள் மிகவும் பயம் கொண்டனர். அவ்வூரில் உள்ள அரசனும் கூட சோழ படையெடுப்பை கண்டு மிகவும் பயத்திற்கு உண்டா உள்ளானார்கள். மன்னன் தனது அரண்மனையில் போய் பதுங்கி கொண்டான். பாவம் அந்த மக்கள் படை வீரர்களின் தாக்குதல்களுக்கு பயந்து அஞ்சி நடக்க ஆரம்பித்தனர். நாட்கள் செல்ல செல்ல மன்னன் அரண்மனையை விட்டு வெளியே வரவே இல்லை. இடையிலுள்ள மக்கள்தான் மிகவும் அவதிக்கு உள்ளானார்கள். இதை அறிந்த நமது வள்ளலுக்கும் வள்ளலான புலவர்கள் இருவர் அல்லது மூவர் சென்று மக்களின் குற்றங்கள் குறைகளை மன்னிக்கவும் மக்களின் குறைகளை கேட்டு அறிந்தனர். பிறகு அதற்கு உண்டான வழிகளை தேடும் வகையில் சோழ அரசனிடமே சென்று மக்களை காப்பாற்றும்படி முறையிட்டனர். அதில் புலவர்கள் வந்து சோழ அரசனிடம் சென்று, சேர அரசனை நீ கைப்பற்றும் வண்ணம் படையெடுத்து வந்தாய், ஆனால் அவனோ கோட்டையில் சென்று பதுங்கிக் கொண்டான். அண்ணா, நீ தனக்கு இணையான வீரனை அன்றி கோழையிடம் போரிடுவது உனக்கு முறையானதல்ல. அதனால் சேர நாட்டை அங்குள்ள மக்களை கைப்பற்றும் எண்ணத்தை விட்டுவிட வேண்டும். இதுதான் உண்மையான வீரனுக்கு அழகு. இதனை புரிந்து கொண்டு உங்களின் படை வீரர்களை திரும்ப வர சொல்லும்படி நீங்கள் சொல்ல வேண்டும் என்று புலவர்கள் கூறியதைத் தொடர்ந்து சோழ மன்னன் புலவர்களின்
வேண்டுகோள்.
வேண்டுகோளுக்கு இணங்க சேர மக்களை காப்பாற்றும் வண்ணம் தனது படை வீரர்களை திரும்பவும் தனது நாட்டுக்கே வரவழைத்தான். இதனை அறிந்த சேர மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். புலவர்களாகிய வள்ளலுக்கு வள்ளலிடம் வள்ளலிடம் சென்று தனது நன்றியை தெரிவித்தார்கள். அடுத்து நான் கூறவிருக்கும் புலவர்களுள் ஒருவர் வெள்ளைக்குடி நாகனார். வெள்ளைக்குடி என்பது சோழ மன்னன் ஆட்சி புரிந்த ஊர்களில் ஒரு ஊர். அதுவும் வளம் கொழிக்கும் நாடாக தான் இருந்தது, வளம் கொழிக்கும் ஊராகத்தான் இருந்தது. அந்த வெள்ளைக்குடி ஊரில் மக்கள் விவசாயத்தையே முக்கியமான தொழிலாக நம்பி வந்தனர். விவசாய தொழிலும் செய்து வந்தனர். இந்நிலையில் சில காலமாக மழை வரத்து இல்லாததால் மக்கள் மிகுந்த பஞ்சத்திற்கு உள்ளானார்கள். இதை அறியா சோழ மன்னன் எப்பொழுதும் போல வரி வசூல் செய்ய வேண்டுமென்று தனது படை வீரர்களை மக்களிடம் அனுப்பி வைத்தான். மக்கள் என்ன செய்வார்கள்? அவர்களால் வரி பணம் செலுத்த முடியவில்லை. எங்களால் முடியவில்லை, எங்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது, முடியவில்லை என்று சொல்லியும் வீரர்கள் என்ன செய்தார்கள்? கேட்கவில்லை. மக்கள் ஏமாற்றுகிறார்களோ என்று தவறுகளாக புரிந்து கொண்டு மக்களை மேலும் மேலும் அடித்து சித்திரவதைப்படுத்தி அவர்களிடம் வரி வசூல் செய்ய ஆரம்பித்தார்கள். இதனை அறிந்த நாகனார் என்பவர், அவர் பெயர் வெள்ளைக்குடி நாகனார் என்பவர், சோழ மன்னனிடம் சென்று மக்களின் இந்த துயர நிலையை கூறி தெரிவித்தார்கள், விவரித்தார்கள். இதனை அறிந்த மன்னன் தன்னுடைய தவறான அறியாமையான செயலை எண்ணி மிகவும் வெட்கப்பட்டான், வேதனைப்பட்டான். அடுத்து தன்னுடைய படை வீரர்களுக்கு படை வீரர்களை திரும்பவும் மக்களை துன்புறுத்துவது உங்களுக்கு வந்து தகாத செயல் என்று தனது படை வீரர்களை தன்னிடமே திரும்ப பெற்றான். மேலும் வரி பணம் வசூல் செய்வதையும் மக்களின் மீதுள்ள வரி வரிகளையும் தள்ளுபடி செய்தான். அவர்கள் பஞ்சத்தில் வறுமையில் உள்ளதைக் கண்டு மக்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு அவளுக்கு அவர்களுக்கு தேவையான தேவையான அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் வண்ணம் அவர்களுக்கு உதவி செய்தான்.
இதனை அறிந்த மக்களும் வெள்ளைக்குடி நாகனார் மீது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். தன்னுடைய நன்றியையும் தெரிவித்து கொண்டனர். இதன் மூலம் நான் படித்த வள்ளலுக்கும் வள்ளல் என்ற புத்தகத்தில் இரண்டு புலவர்களை பற்றி நான் உங்களுக்கு கூறினேன். இதே போல நீங்களும் உங்களுக்கு தகுந்தாற்போல் புத்தகங்களை தேர்வு செய்து அதன் கருத்துரையை நீங்களும் இதேபோல் விவரித்து கூறலாம். நன்றி, வணக்கம்.